யாருக்கெல்லாம் கண்ணுல பிரச்சனையோ இல்ல அடிக்கடி முடியாம வருது, இம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வைட்டமின் ஏ டிஃபிஷியன்சிஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால டெய்லி நீங்க வந்துட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கும் முட்டையும் சேர்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் மெட்டபாலிசம், செரிமான பிரச்சனை இருக்கு, இல்ல ரொம்ப சோர்வா எனர்ஜி இல்லாம இருக்கீங்களோ அவங்களுக்கு வைட்டமின் பி ஒன் டிஃபிஷியன்சிஸ் இருக்கு. சோ அதனால அவங்க டெய்லி நிறைய பயர் வகைகளும் மில்லட், சிறுதானியம், நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஹார்மோனல் பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வைட்டமின் பி ஃபைவ் டிஃபிஷியன்சிஸும் இருக்கும். அதனால நீங்க வேக வச்ச சிக்கனும் சிறுதானியமும் உங்க உணவுகள்ல சேர்த்துக்கோங்க. ரத்த சோகை, அனிமியாவா இருக்கீங்க, உங்க நரம்புகள்ல எல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வைட்டமின் பி சிக்ஸ் டிஃபிஷியன்சிஸ் இருக்கும். மீனும் நிறைய தானிய வகைகள்ல உங்க உணவுகள்ல சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்கின்ல நிறைய பிம்பிள்ஸ் வருது, ரொம்ப பிளாக்கா இருக்கீங்க, அதே மாதிரி முடி ரொம்ப கொட்டுது, வளர மாட்டேங்குது, கண்டிப்பா உங்களுக்கு வைட்டமின் பி செவன் டிஃபிஷியன்சிஸ் இருக்கும். ஸோ வேக வச்ச சிக்கன், முட்டைகள்லாம் உங்க உணவுகள்ல சேர்த்துக்கோங்க. வைட்டமின் பி டுவெல்னாலையும் இருக்கும். So, அதனால மஷ்ரூம், காளானும் மீனும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. தேவையே இல்லாம அடிக்கடி முடியாம வருது அப்படின்னா உங்களுக்கு இம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ வைட்டமின் சி டிஃபிஷியன்சியா இருக்கும். அதனால நெல்லிக்காவும் கொய்யாக்காவும் உங்க உணவுல டெய்லி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எலும்புகள்ல பிரச்சனை, முழங்கால் வலி, கால் கையெல்லாம் வலிக்கிற மாதிரியோ இல்ல மசில் ரொம்ப இறுக்கமா இருக்கு, தசைப்பிடிப்பு அதெல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வைட்டமின் டி டிஃபிஷியன்சிஸ் இருக்கும். டெய்லி ஒரு இருபது நிமிஷமாவது வெயில நின்னுக்கோங்க. முட்டை டெய்லி சேர்த்துக்கோங்க. நரம்புகள்ல பிரச்சனையோ முடி அதிகமா கொட்டுது, வளர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா வைட்டமின் இ டிஃபிஷியன்சியும் இருக்கும். நிறைய நட்ஸ் அண்ட் சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் உங்க வாய் ரொம்ப கசப்பா இருக்கிற மாதிரியோ உங்களோட ஸ்கின்ல ரொம்ப டேமேஜா இருக்கு, பிம்பிள்ஸ், ரேஷஸ் எல்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு வைட்டமின் பி டூ டிஃபிஷியன்சி இருக்கு அப்படின்றனால டெய்லி நீங்க உங்க உணவுகள்ல தயிர், கேர்டும் முட்டையும் டெய்லி சேர்த்துக்கோங்க. இந்த பிளட் கிளாட்டிங் ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வைட்டமின் கே டிஃபிஷியன்சிஸ் இருக்கலாம். ஸோ அதனால நிறைய முட்டைக்கோசும் பாலக்கீரை உணவுல சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன இந்த டிஃபிஷியன்சிஸ் எல்லாம் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒருத்தருக்கு இருக்கும்ல, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.